மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியலில் வந்து என்ன நிகழ்வு நம்ம பேச போகிறோம்?
கண்டிப்பா தினேஷ், அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டோட சுதந்திர தின விழா எழுபத்தி எட்டாவது வருஷம் நேற்று நாம கொண்டாடி முடிச்சிருக்கோம்.
ம் கோலாகலமாக நடந்து முடிஞ்சிச்சு. ஆமாம்
ஆமா, எல்லா இடத்துலயுமே வந்து கொண்டாடினாங்க. வர வழியில அவ்வளோ ஸ்கூல்லையுமே நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
அந்த ஒரு விஷயத்த தீபாவளி பொங்கலை விட எல்லாரும் ஹாப்பியா செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நாட்டுப்பற்றுன்றது அதிகமாவே இருக்கு.
ம்
நானுமே நேற்று வந்து ரொம்ப நாள் கழிச்சு அந்த வந்தே மாதரம் பாட்டெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஸோ அந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு விஷயம் அது.
ம்
அந்த வகையில நேத்து நம்ம பிரதமர் வந்து கொடியேத்தினார், சரிங்களா?
ஆமாம், செங்கோட்டையில் கொடியேற்றினார்.
ஆமா, கோட்டையில கொடி ஏத்துனாரு.
ம்
அதுவுமே பெருசா எல்லா விஷயமே பேசுற பேசுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டோட சரி ஓகே பிரதமர் மோடி அப்படியே வந்து ஒரு மெஜாரிட்டி எதிர் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா நம்மளோட ராகுல் காந்தி ஆல்ரெடி அவங்க ஃபேமிலியே வந்து நம்ம இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியமானவங்க அப்படின்ற மாதிரி தெரியும்.
ம் ம்
ஸோ அவருக்கு ஒரு நேத்து ஒரு அவமதிப்பு நடந்திருக்கு.
என்ன அவமதிப்பு?
என்னன்னா நேத்து மோடி கொடி ஏத்துனாங்களே, ஸ்டேஜ்ல வந்து எல்லாரும் லைனா விஐபிஸ் அந்த மாதிரி உட்கார வைப்பாங்களே, அதுல நம்ம ராகுல் காந்திக்கு அஞ்சாவது லைன்ல சீட் இருந்துச்சாம்.
ஆமாம். ஓ ஆமாம், அந்த விஷயத்த நானே கேள்விப்பட்டேன்.
ம்
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவில் செங்கோட்டையில் நம்ம பிரதமர் வந்து கொடியேற்றுற நிகழ்வு நடந்துச்சு.
ம் ம்
இது வருஷம் வருஷம் வந்து நடக்குதான். இவர் இப்போ வந்து பதினோராவது வாட்டி என்ன பண்ணுறாரு, அந்த செங்கோட்டையில் மோடி வந்து கொடியேற்றுறாரு. ஏன்னா பத்து வருஷமா ஆட்சியில் இருந்தார், இப்போ பதினோராவது வருஷமா ஆட்சியில் இருக்கிறதுனால பதினோராவது வாட்டி என்ன பண்ணுறாரு, கொடியேற்றுற நிகழ்வு நடந்துச்சு.
ஆமா. ஆ. ம் ம்
ஸோ இதில் வந்து என்னன்னா, எதிர்க்கட்சி தலைவர், ஏன்னா அவர் வந்து பெரும்பான்மை எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
ஏன்னா வந்து கடந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பெரும்பான்மையில் பாஜக பெரும்பான்மை வந்தது. அப்போ எதிர்க்கட்சி இல்லை அப்படின்ற மாதிரி, எதிர்க்கட்சி தலைவர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு போக்கு போயிருந்த மாதிரியே சொல்லலாம்.
ம் ஆமா.
ஸோ ஆனால் இப்போ வந்து மெஜாரிட்டியா, அதாவது எதிர்கட்சியே வந்து ஒரு பெரும்பான்மையாக ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கு அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்காந்துருக்காரு.
ம் ம்
ஸோ எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து அப்படின்றது வந்து கேபினெட் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, இப்போ உள்துறை, வெளித்துறை, அது மாதிரி கேபினெட் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, அந்த மினிஸ்டருக்கு அந்த அந்த அந்தஸ்துக்கு இணையான அந்தஸ்து தான் எதிர்க்கட்சி தலைவர்.
ஆமா. ம் ம் ம்
ஸோ இந்த எதிர்க்கட்சி அந்தஸ்து உள்ள எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு பெரும் அவமதிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வரிசை, இரண்டாம் வரிசை, மூன்றாம் வரிசை, நான்காம் வரிசை இல்லாம ஐந்தாவது வரிசையில வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராகுல் காந்தியை அதுவும் கடைசியில உட்கார வச்சிருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக்ல வீரர்கள் வீராங்கனை கலந்து கொண்டாங்கல்ல அவங்களும், அதுக்கப்புறம் அந்த பதக்கம் வென்றாங்கல்ல, வெள்ளி பதக்கம் வெண்கல பதக்கம் வென்றாங்கல்ல அவங்களும், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்களா உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா ஆமா. ம் ம்
ஸோ இந்த இடம் வந்து ராகுல் காந்திக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படின்றது வந்து எப்படி சொல்றது, அது வந்து ஒரு கேவலமான செயல், அற்பமான செயல் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் தரப்புல இருந்து விமர்சிச்சிருக்காங்க.
ஆமா. ம்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேபினெட் அந்தஸ்து உள்ள எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு வந்து இவங்க என்ன பண்ணிருக்கணும், அமைச்சர்கள் பக்கத்துல என்ன பண்ணிருக்கணும், முதல் வரிசையில இடம் கொடுத்திருக்கணும்.
ம் ஆமா. ம்
ஆனா ஆஹ் அரசியல் பழிவாங்கும் எண்ணமாகவே, அதாவது ராகுல் காந்திய ரா மோடி வந்து இப்படியெல்லாம் பழி வாங்கலாம், இந்த விதத்துல பழி வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காகவே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐந்தாவது வரிசையில வந்து உட்கார வச்சிருக்காங்க ராகுல் காந்தி.
ஆமா.
இது பலரும் என்ன பண்றாங்க, கண்டனத்துக்குரியவங்க.
ம்.
என்னதான் மோடி தலைமையிலான அரசு ஆஹ் காங்கிரஸ் நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் வலை வீசி வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டாலும் இப்படி வந்து பழி வாங்கக்கூடாது, என்ன இருந்தாலும் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு அந்தஸ்துக்காகனா அவர் பதவிக்காகனா அவர் மரியாதை கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் விமர்சித்தாங்க.
ம்.
காங்கிரஸ் தரப்புல என்ன சொன்னாங்க, அற்பமான எண்ணம் கொண்ட பாஜக என்னைக்குதான் திருந்த போறாங்க, இது மாதிரி ஒரு எண்ணம் கொண்ட கீழ்தனமான செயல் கொண்ட பாஜக எப்பதான் திருந்த போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்.
இன்னொரு சொல்லியிருக்காங்க, நீங்க ஐந்தாவது வரிசையில ஐம்பதாவது வரிசையில உக்காந்தாலும் ராகுல் காந்தி மக்களுக்கான தலைவர் அப்படின்றத ஒவ்வொரு தாடியும் வந்து என்ன பண்றாங்க, ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க, மக்களே ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா உண்மைதான். ஏன்னா ராகுல் காந்தி வந்து கேஷுவலா, அதாவது ஆஹ் மோடி வந்து என்னன்னா பாதுகாப்பு படையோட போவார், ஆனா ராகுல் காந்தி கேஷுவலா நடந்து போயிடுவாரு.
ஆமா. ஆ.
இப்ப இப்ப நீங்க பிரச்சாரத்துல கூட பாத்தீங்கன்னா திடீர்னு செருப்பு தேய்ச்சாரு, அப்புறம் பார்த்தா செருப்பு மாட்டி விட்டாரு, அப்புறம் கூலி தொழிலாளி மாரி மூட்டையை தூக்குனாரு, ஆஹ் எல்லாமே பண்ணியிருந்தாரு.
ம். ம். ஆமா.
அவரு திடீர்னு பாத்தீங்கன்னா ஸ்வீட் கடையில போயிட்டு ஸ்வீட் எல்லாம் என்ன பண்ண, மக்களோட மக்களா வந்து என்ன பண்ணாரு, எனக்கும் மக்களுக்கு வந்து இடைவெளி இருக்கக்கூடாது, மக்களோட மக்களா நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ஆமா. ம். ம்.
அதோடைய பின்விளைவு தான் பாஜகவுக்கு ஒரு பெரிய சமட்டடி இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல.
ம்.
ஸோ மெஜாரிட்டி இல்லாம மைனாரிட்டி உட்காந்து, மைனாரிட்டியில இருக்கும்போதே இந்த அளவுக்கு இவங்க ஆட்டம் போடுறாங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் அடுக்கி வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ பாஜக செய்தது மிக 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 தவறுன்றத ஒவ்வொருவரும் உணர்த்திட்டு இருக்காங்க.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி ஒரு அல்பத்தனமான ஒரு விஷயம் தான் இவங்க பண்ணியிருக்கிறது.
நிச்சயமா.
இந்த சின்ன பசங்களாம் ஒரு மெச்சூரிட்டியே இல்லாம சண்டை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கு மோடி பண்ற ஒரு விஷயம். எதிர்கட்சி அப்படிங்கிறப்போ போட்டிகளோட நீங்க வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணலாம். ஆனா இப்படி வந்து பொறாமைப்படுற அளவுக்கு ஒரு அல்பத்தனமா ஒரு சீட்ல எல்லாம் வந்து அவரை பின்னுக்கு தள்ளுறதுல வந்து பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். சோ அடுத்ததா வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், இதை பத்தி நாம ரொம்ப நாளாவே பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
என்ன அப்படின்னா நம்மளோட அண்ணாமலைஜி அவரும் லண்டன் போறேன் போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ம்
அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாரு அப்படின்றத நம்மளும் வந்து தினம் தினம் ஆராய்ஞ்சு பேசிக்கிட்டே இருக்கோம். சோ அந்த வகையில நம்ம ஒரு ரெண்டு மூணு பேரை சொல்லி குறிப்பா பேசியிருக்கோம். ஆனா இப்ப புதுசா ஒரு ஆள் உள்ள வந்திருக்காங்களா அதே பிளேஸ்க்கு.
ஆமா, அந்த விஷயம் நானும் கேள்விப்பட்டேன்.
ஆமா.
என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம annamalai வந்து அரசியல் படிப்புக்காக வந்து லண்டன் போறாரு அப்படின்ற மாதிரி விஷயம் வந்தது.
ம். ஆமா. ம்.
அதுக்காக இப்போ இங்க வந்து யார்ப்பா தலைவர் இருப்பா, annamalai தலைவரா இருக்காரு, அவர் போயிட்டாருன்னா பாஜகவை யாரு கட்டி காப்பாத்துறது, யாரு பாஜக வந்து தூக்கி நிப்பாட்டுறது அப்படின்ற மாதிரி ஒரு பெரும் பேச்சுகள் போயிருந்தது.
ம். ம். ஆமா. ம்.
அதுல வந்து ஒரு சில சலசலப்புகளும் போயிருந்தது. அதாவது annamalai வந்து என்னன்னா தேர்தல் வந்து படுதோல்வி அடைஞ்சிட்டாரு, அவரை வந்து என்ன பண்ணணும், தலைவர் பதவியில இருந்து தூக்கணும், அதுக்காக தான் அவர் என்ன பண்றாங்க லண்டன் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து வேற ஒரு ஆளை போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுகள் வந்தது.
ம். ம்.
இதுல வந்து யார் யார் பேர் அடிபட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, அப்புறம் வானதி சீனிவாசன் அக்கா, அப்புறம் ஏன் நயினார் நாகேந்திரன் அவர் பேர் கூட அடிபட்டுச்சு.
ம். ஆமா. ம்.
இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த பாஜக தலைவர் வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா சமீபமா பாத்தீங்கன்னா annamalai மேல டெல்லி பாஜக வந்து ரொம்ப நம்பிக்கையை வச்சுட்டு இருக்கு, அவரு தான் அவர் கை காட்டுறவர் தான்ப்பா இங்க தலைவர் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு கூட போயின்ற மாதிரி கூட நம்ம பேசியிருந்தோம்.
ம். ம். ம்.
சோ அது வந்து கேசவ விநாயகம் அவர் வந்து என்ன பண்ண போறாரு, பாஜக தலைவரா இங்க மாற போறாருன்னு சொல்லிட்டு சமீபமா கூட செய்திகள்லாம் வெளியானது. ஆனா நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டாங்க நம்ம குஷ்பு.
ஆமா.
என்னன்னா, தேசிய மகளிர் உரிமை ஆணையத்துல இருந்து நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன், அந்த அரசு பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க, ராஜினாமா பண்ணாங்க.
ம். ம். ஆமா. நேத்து நாம அந்த நிகழ்வையும் பேசணும்.
ஆமா, அதை குறித்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விமர்சனம் செஞ்சாங்க.
ஆமா.
அதாவது பாஜகல வந்து குஷ்புக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க, அதனாலதான் அந்த பதவி வந்து விலகுனாங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு தரப்பினர் என்ன பேசுனாங்க, குற்றங்கள் நடக்குது, மகளிருக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக குற்றங்கள் நடக்குது, அதுவும் அதுல வந்து பாஜக தான் ஈடுபடுறாங்க, சோ அதெல்லாம் என்னால கேள்வி கேட்க முடியல, எல்லாரும் என்ன வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து கேள்வி கேட்கறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா போகுது, நெட்டிசன்கள்லாம் சமூக வலைதளங்கள்லாம் என்ன வச்சு செய்யறாங்க, அதனால எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, அதனால இந்த பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ராஜினாமா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு பேசியிருந்தாங்க.
ம். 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 ஓகே.
ஆனா இது எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, kushboo முறியடிக்கிற விதத்துல என்ன சொன்னாங்கன்னா, நான் ராஜினாமா பண்ணதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம், என்னால அரசியல முழுசா ஈடுபட முடியல, கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல, கட்சி நடவடிக்கையில செயல்பட முடியல, நான் அரசு துறையில நான் இங்க உறுப்பினரா இருக்கிறத விட நான் கட்சி தொண்டனா இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி, நான் இதுமேட்டு வந்து கட்சிக்காக வந்து நான் வந்து என்ன பண்ண போறேன், நான் சேவை செய்ய போறேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க.
ம். ம். ஆமா.
அதனால அந்த ராஜினாமா பதவி வந்து நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இதை வந்து நானா நம்ம பின்னோக்கி ஒரு பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீரென இவங்க ராஜினாமா பண்றதுக்கு காரணமும் இப்போ தமிழக பாஜக தலைவரா யாரை போடுறதுன்னு இவங்க பேர் அடிபட்டிருக்கு.
ம். ம்.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி kushboo அவங்க தான் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பேர் அடிபட்டிருக்கு.
ம்.
ஸோ இந்த பேர் அடிபட்டதற்கான காரணத்தையும் அவங்க சில ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்கல்ல, இவங்க ராஜினாமா பண்ணதுக்கும் ஒரு சில விஷயங்கள் எதிர்கட்சி தலைவர்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு சில விஷயம் சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை லிங்க் இருக்குமோ அப்படின்ற மாதிரி சந்தேகம் வருது.
ம். ம்.
என்னன்னா, ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, எதிர்கட்சிகளுக்கெல்லாம் விமர்சிக்கிற மாதிரி ஒரு கருத்து ஒண்ணு சொன்னாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, இனிமே தான் என் ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்க, அதாவது நான் ராஜினாமா பண்ணதை குறிச்சு இந்த அளவுக்கு நீங்க அவதூறா பேசுறீங்கன்னா என் மேல உங்களுக்கு பயம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் என் ஆட்டத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி பேசுனாங்க.
ம். ம். ம்.
அந்த துணி வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்தின் துணி மாதிரி இருந்தது. அதாவது நான் தலைவர் ஆக போறேன், நான் பாஜக தலைவர் ஆயிட்டேன்னா இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆக்ஷன் நடவடிக்கைலாம் பயங்கரமா இருக்கும், நீங்க அதெல்லாம் பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நான் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் இருக்கார்ல, அவரை வந்து பாஜக கூட்டணி கூட நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா. ம். ம்.
இவங்க யாரு சேர்க்கறதுக்கு? ஏன்னா இவங்க பாஜக தலைவர்.
ஆ, அவர் எப்ப வந்து சேர்றேன்னு சொன்னாரு?
ஆமா, இவங்க யாரு சேர்க்கறது? ஏன்னா இவங்க பாஜக தலைவர் இல்லை, இவங்க என்னத்த முயற்சி செஞ்சுவாங்க.
ஆமா.
ஆனா இப்ப இவங்க சொல்றாங்கன்னா அப்ப ஏதோ லிங்க் இருக்கு, ஒருவேளை இவங்க பாஜக தலைவர் ஆயிட்டாங்கன்னா இந்த முயற்சிகளை ஈடுபடலாம்.
இருக்கு. ம்.
ஏன்னா தலைவர் தான் என்ன பண்ண, கூட்டணியில யாரு வரணும் வரக்கூடாது, யாரு போகணும் அப்படின்றத தலைவர் தான் நியமிக்கிறது.
ம். ம்.
ஸோ இவங்க தலைமை பதவியில இருக்கிறதுனால கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க, ஒருவேளை kushboo தான் அடுத்த பாஜக தலைவரா வராங்க அப்படின்றத இவங்க பேச்சுகள்லேயே வந்து என்ன பண்றாங்கன்னா ஒன்னு ஒண்ணுத்தையும் என்ன பண்றாங்க உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு. சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணாங்க, ஆல்ரெடி தமிழிசை சவுந்தரராஜன் உட்காந்துட்டாங்க, வானதி சீனிவாசன் இருந்துட்டு இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் இருக்காரு. ஒருவேளை kushboo பேரை சேர்ந்துட்டு இந்த நாலு பேர்ல ஒரு நான்கு நான்கு முனை போட்டி வந்து ஒருவேளை kushboo கூட நியமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு அதிகமாவே உண்டு.
ஆமா.
சோ அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். kushboo பேரும் வந்து அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கு. பாஜக தலைவர் பதவி யாருக்கு கிடைக்க போகுது, தமிழக பாஜக தலைவர் பதவி யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்றதுல தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் உட்பட இவங்களோட குஷ்பாக்காவும் ஆட் ஆகுறாங்க.
ம். ம்.
பார்ப்போம் இந்த நான்கு பேர்ல யாரு பேருக்கு சீட்டு விழுது, யார் இங்க தலைவரா உட்காருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா. ஏற்கனவே இருந்த தமிழிசை ஆகட்டும், இல்லாட்டி annamalai ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல பாஜக பேரை வச்சு எந்த அளவுக்கு எல்லா விஷயங்களும் செஞ்சிருக்காங்க, எந்த அளவுக்கு இங்க வந்து அவங்களோட பேரை நிலைநாட்டியிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்ப அடுத்து வரப்போற இந்த ரெண்டு பேரும் பாஜக இன்னும் என்ன பண்ண போறாங்க, தமிழ்நாட்டுல பாஜகவோட பங்களிப்பு என்னவா கொண்டு வந்து நிறுத்த போறாங்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு மக்களிடையே. சரி தினேஷ், இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு நம்ம சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இப்போ அதிமுக வந்து முன்னிலை வர்றதுக்காக நிறைய முயற்சிகள் வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க.
ஆமா,
அந்த வகையில இன்னைக்கு வந்து அவங்களோட செயற்குழு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி நிறைய நியூஸ் வந்து வெளியாகிட்டே இருக்கு. அதுல இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா நடக்குது தினேஷ்?
அதாவது என்னன்னா அதிமுகல வந்து தினம் தினம் வந்து என்னன்னா புது புது தகவல்லாம் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு.
ஆமா. ம் ம்
என்னன்னா அதிமுகல ஏதோ ஒண்ணு வெடிக்க போகுதுப்பா, அது மட்டும் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்ன பண்ணுன்னா அடிக்கடிக்கு வந்து என்ன பண்ணுது வெளியே வந்துட்டே இருக்கு.
ம் வெளியாகுது. ஆமா.
ஸோ இந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகல தொடர்ந்து, அதாவது நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம், நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் சில சில சலசலப்புகள்லாம் இருந்துச்சு.
ம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்பவே என்ன பண்ணுச்சுன்னா பூதாகாரமா எழும்ப ஆரம்பிச்சிச்சு. இப்ப இன்னும் என்னன்னா வெடிக்கல, வெடிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கு, இன்னும் வெடிக்கல.
ம்.
ஸோ அதுக்குள்ளே என்னன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்து வந்தது.
ம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இவர் பழனிசாமி வந்து அவர் தலைமையிலான அதிமுக வந்து தோத்து போயிடுச்சு. ஸோ தோத்து போனதுனால என்ன காரணமா இருக்கும் அப்படின்ற போது நம்ம கிட்ட ஒருங்கிணைப்பு இல்லை, நம்ம ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வெடியை வந்து என்ன பண்ணாங்க, கலப்பி போட்டாங்க.
ம். ஆமா.
ஸோ அந்த வெடி என்ன பண்ணிச்சுன்னா பயங்கரமா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இது தொண்டர்கள் மத்தியிலும் சரி, மேல்மட்ட நிர்வாகிகள் முதற்கொண்டு மூத்த முன்னாள் அமைச்சர்கள் முதற்கொண்டு என்னன்னா இது வெடிக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
ஏன்னா ஒரு பிளவு உண்டாக்குற ஸ்டேஜ்லயே என்ன பண்ணுச்சு இருந்துச்சு.
ம்.
ஸோ இதெல்லாம் கண்காணிச்ச எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, ஒவ்வொரு தொகுதியில இருக்கிற நிர்வாகிகளை கூப்பிட்டு வந்து விசா ஆலோசனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாரு, ஆலோசனை மேற்கொண்டாரு. அதுல எல்லாருமே முன் வச்ச காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க உள்ள வரணும், அதிமுக உள்ள ஒன்றிணைந்துச்சுன்னா நம்ம பலமாயிடுவோம், அப்ப என்ன பண்ணோம், கூட்டணிக்காக கட்சிகள் நம்மளை தேடி வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். ம்.
நீங்க வந்து ஜெயலலிதா மாதிரி உங்களை நினைச்சுக்காதீங்க, நீங்க அவங்க இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவே ஒரு சில நிர்வாகிகள்லாம் சொன்னதான் நம்மளுக்கு விஷயங்கள்லாம் வெளியே வந்தது.
ம். ஆமா. ஆமா, பேசியிருக்கோம்.
ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முட்டுக்கட்டை வைக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, அதிமுக அப்படிலாம் ஒன்றும் நடக்கல, நீங்களா செய்திகளை வந்து பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாரு, ஒரு விஷயத்தையும் அவர் என்ன பண்ணாரு சொன்னாரு.
ம். ஆமா, சொல்லிட்டு இருந்தாரு.
ஸோ இதெல்லாம் வந்து அவர் சொன்னாலும் நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் சொல்லியும் கூட நிர்வாகிகள் முதற்கொண்டு மேல்மட்ட தலைவர்கள் முதற்கொண்டு என்ன பண்ணாங்க, திடீர் திடீர்னு வந்து என்ன பண்ணாங்க, பூதாகரத்தை வந்து கிளப்பி விட்டுருந்தாங்க.
ஆமா.
ஸோ அதுலயே வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு ஆறு அமைச்சர்கள், அது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற மணியனான அமைச்சர்கள் முதற்கொண்டு ஒரு ஆறு அமைச்சர்கள் என்ன பண்ணாங்கன்னா எடப்பாடிக்கு ஆப்போசிட்டாவே என்ன பண்ணாங்கன்னா டைரக்டாவே ஃபேஸ் டு ஃபேஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரனை உள்ள சேர்த்தா சேருங்க, ஏன்னா அவங்க வந்தாதான் என்ன பண்ண முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும், கட்சியை வந்து முதல் பலப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க சொன்னாங்க ஸ்டேட் ஃபார்வர்ட்.
ஆமா. ம். காப்பாத்த முடியும். ம்.
ஆனா அதுக்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி செவி கொடுத்த மாதிரியே தெரியல.
ம். ம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவங்களாம் சேர்க்க முடியாதுங்க, அவங்களாம் இது பேர்ட்டு இருந்து அவங்க வந்து வெளியே அனுப்பிச்சுட்டு அவங்களால சேர்க்க முடியாது, நம்ம தான் அப்படின்ற மாதிரி அவர் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காராம். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது கடந்த ஒன்பதாம் தேதி வந்து என்ன பண்ண போறோம், மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்த போறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல வருஷத்துக்கு ஒரு முறை செயற்குழு மீட்டிங் நடத்தி ஆகணும்ன்றது தேர்தலோட விதி. அதாவது எலக் ஒவ்வொரு கட்சிக்கும் தேர்தல் விதி கொடுப்பாங்களா, அது வந்து என்ன பண்ணா விதி, அவங்களுடைய கட்சி விதி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை செயற்குழு மீட்டிங் நடத்தணும், மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் வேண்டாம், ஸ்ட்ரைட்டா செயற்குழு மீட்டிங்கை நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி செயற்குழு மீட்டிங் இன்னிய டேட்ல, அதாவது இங்க நீங்க நடந்துட்டு இருக்கு, இன்னிய டேட்ல அனௌன்ஸ்மெண்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு.
ம். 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 ம்.
இது வந்து தனித்தனியா வந்து என்ன பண்ணிருக்காரு, இன்விடேஷன் அனுப்பியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
ம்.
தலைமை செயற்குழு உறுப்பினர்களா இருக்கட்டும், மாவட்ட தலைவராக இருக்கட்டும், தலைமை நிலை செயலாளர் இருக்கட்டும், எல்லாருக்கும் தனித்தனியாக என்ன பண்ணிருக்காரு, இன்விடேஷன் அனுப்பியிருக்காரு. இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு விஷயம் நம்ம உன்னிப்பா கவனி கவனிக்க வேண்டியது என்னன்னா, சீனியர் அமைச்சர்கள் இருக்காங்க, முன்னாள் அமைச்சர் இருக்காங்களே, அவங்க எல்லாமே முரண்டு பிடிச்சிருக்காங்களாம்.
ஆமா. ம்.
அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கு, தூதுக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா என்ன, எதுக்காக முரண்டு பிடிச்சிருக்காங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன போட்டிருக்காரு, செயற்குழு மீட்டிங் நடக்கும் பொழுது ஒன்றிணைப்பை பத்தி யாருமே பேசக்கூடாது, திமுக அரசு அவங்க ஆட்சியில நடக்கிற குற்றங்களை, அந்த போதைப் பொருட்களா இருக்கட்டும் மற்ற குற்றங்களை எதிர்த்து நம்ம தீர்மானம் போடணும், அவங்கள கண்டிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி முன்னேறணும் அதை பத்தி தான் விவாதிக்கணும், தீர்மானங்களை போடணும், ஒன்றிணைப்பை பத்தி யாருமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி மாவட்ட செயலாளருக்கு ஸ்ட்ரிக்டா இவர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லியிருக்காரு.
யாரும் பேசக்கூடாது. ஆமா. ம். ம்.
ஆனா மாவட்ட செயலாளர் தரப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சொல்றதை நாங்க கேட்கலாம், ஆனா தொண்டர்கள் கேட்க முடியாது, அதனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி கை விரிச்சிட்டாங்க.
ம்.
முக்கியமா மணியனான கொங்கு மண்டலத்துல சேர்ந்த முன்னாள் மூத்த அமைச்சர்களும் சரி, மேல்மட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நிர்வாகிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ரகசியமாவே செயற்குழு உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க செயற்குழு மீட்டிங்ல ஒன்றிணைப்பை பத்தி கம்பல்சரி பேசணும், நீங்க பேசுங்க, நாங்க பின்னாடி இருந்து பாக்குறோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்களா, கொஞ்சம் முரண்டு பிடிச்சிருக்காங்களா. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஸ்ட்ரைட்டா எஸ்பி வேலுமணியை போய் பார்த்து சந்திச்சிருக்காங்க.
ம்.
ஆஹ் நீங்க வந்து எடப்பாடி பண்றது சரியில்லை, அதனால உங்க தலைமையிலான ஒரு அணியை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவரை உசுப்பேத்திருக்காங்களா.
ம். ஆமா.
இதுக்கு எஸ்பி வேலுமணி வந்து சரின்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, ஏதோ ஒரு விதத்துல ஆட்டி தலையாட்டி வச்சிருக்காராம்.
ம்.
சோ பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
தனியா வந்து எஸ்பி வேலுமணி வந்து தனியா அணி ஆரம்பிக்கிறாரா? ஒருவேளை அப்படி சப்போஸ் அவர் ஆரம்பிச்சிட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைப்புக்கு ஒத்து வரல அப்படின்ற போது இன்னும் அவர் முரண்டு தான் பிடிப்பாருன்னா, எஸ்பி வேலுமணி தலைமையிலான ஒரு அணியை ஆரம்பிச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் ஒண்ணு சேர்த்துன்னு எடப்பாடியை வந்து கைட்டி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் பார்த்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, தயவு செய்து நீங்க அது மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, அது மாதிரி முரண்டு பிடிக்காதீங்க, வாங்க ஃபர்ஸ்ட் உக்காந்து பேசுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாம். ஆனா மணியனான கொங்கு மண்டல தலைவர்களும் கொங்கு மண்டல நிர்வாகிகளும் ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் மாவட்ட நிர்வாகிகள் முதற்கொண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றிணைப்பை பத்தி நிச்சயமா தீர்மானத்தை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்களாம்.
ம்.
இது வரைக்கும் எந்த நியூஸும் வந்து ப்ரெஸ் பீப்புளுக்கு வந்து இது பண்ணல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். செயற்குழு மீட்டிங்ல இன்னும் அதிரடி என்ன நடக்க போகுது, உள்ள உள்குத்து என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க, இது எல்லா விஷயமும் என்னன்னா பூட்டி வைக்க முடியாது. நீங்கன்னா ஒரு நாள் வெளியே வந்து ஆகும்.
ஆமா.
ஸோ அது கூடிய விரைவில் வெளியே வரும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். செயற்குழு மீட்டிங்ல என்னென்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த திராவிட கட்சிகள் எந்த அளவுக்கு இன்னும் வள வளர்ந்து கொண்டே வரும் நம்மளோட தமிழ்நாட்டுல அப்படின்றத வந்து இந்த ஒரு தேர்தல் வந்து நிர்ணயிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் தான் இந்த செயற்குழு மீட்டிங் எல்லாமே வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கப்போ மக்களோட எதிர்பார்ப்புகள் என்னவா இருக்கும் அப்படின்றத மாதிரி தான் வந்து நாங்க இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம்.
ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்குழு மீட்டிங்ல ஒருவேளை இவர் வந்து தூது அனுப்புனார்ல, முரண்டு பிடிக்கிற மூத்த நிர்வாகிகளை தூது அனுப்புனார்ல, ஒருவேளை இவர் செயற்குழு மீட்டிங்ல ஒத்து வரலன்னா நாங்க நிச்சயமா என்ன பண்ணுவோம், கட்சியை உடைப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து முரண்டு பிடிச்சிருக்காங்களாம்.
ம்.
அதனால ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமி இறங்கி வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை அவங்க சேர்ந்துட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒத்து வந்துட்டு அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா இது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பெரிய வந்து அடி இருக்கும், அவங்க வந்து அவ்வளவுதான், அதுக்கப்புறம் எழுந்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க பகல் கனவு கண்டுன்னு இருக்காங்களாம். இந்த பகல் கனவு கனவாவே போகும்.
ம்.
ஏன்னா இங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, மக்கள் மனதுல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. தெரியும்.
ஒவ்வொரு வாட்டியும் என்ன பண்றாங்க, நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பண்றாரு, புது புதுமையான திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
திட்டங்கள் கொண்டு
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சமீபமா தமிழ் புதல்வன் ஸ்டார்ட் பண்ணாரு. இப்போ நம்ம நேற்றைய தினத்துல குடியரசு தின விழாவில் என்ன பண்றாரு, முதல்வர் மருந்தகம் அப்படின்ற மாதிரி மலிவான விலையில் வந்து மருந்துகள் வந்து தரமான மருந்துகள் வந்து என்ன பண்ண போறாங்க, தரப்போறாங்க.
ஆமா. ஃபார்மசி. ஆமா. ம்.
ஸோ இது மாதிரி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து என்ன பண்ணிருக்காரு அவர் வந்து என்ன பண்றாரு, என் ஃபேமிலினா இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரு தன்னுடைய ஃபேமிலியா நினைச்சு என்ன பண்றாரு, திட்டங்களை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு.
ம். ம்.
ஸோ மக்கள் மனதுல வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு, திராவிட மாடல் ஆட்சி வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் திமுகவை அடிச்சு முன்னேற முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா தினேஷ். இப்போ நம் அரசியல்ல எல்லா விஷயமும் சாதாரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மலா நம்ம புக்ல படிச்சிருப்போம் இல்லையா, கிமு கிபி அப்படின்னு.
ம்
சோ அதே மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடக்குது.
என்னது?
என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் அப்படின்ற மாதிரியான நடக்குது.
ம்
என்னன்னா, ஒன்றிய அரசு வந்து அந்த பட்ஜெட் எல்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா
சோ அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் பண்ணி ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின், தேர்தலுக்கு முன் அவங்களோட பேச்சு, தேர்தலுக்கு பின் அவங்களோட செயல் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அது நானும் பார்த்தேன். என்னன்னா பாஜக அரசு வந்து தேர்தலுக்காக வந்து எந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பொய்களை வந்து என்ன பண்ணுவாங்க, வாரி இறைப்பாங்க.
ம். இறங்கி பேசுவாங்க. ஆமா.
வாக்குறுதியெல்லாம் வந்து பண்ணுவாங்க, வாரி இறைப்பாங்க.
ஆமா. ம்.
அதுவே நாடாளுமன்ற எலெக்ஷன்ல தோத்துட்டாங்க, கிடைச்ச வெற்றி வந்து கணிசமா கிடைக்கல அப்படின்னும் போது அதை அப்படியே மாத்திடுவாங்க. அந்த ஒரு உதாரணத்துக்காக தான் பட்ஜெட் தாக்கல்.
ம். ம்.
இடை இவங்க வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, அப்போ ஒரு நிதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா.
அது தமிழ்நாட்டுல ரயில்வே திட்டத்துக்கான நிதி மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா இதுவே எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ஒதுக்குன நிதியே வேற.
ம். எவ்வளவு ஒதுக்குனாங்க ரயில்வேக்கு?
அதை நான் பின்னர் சொல்றேன். இதை குறிச்சு வந்து என்ன பண்ணிருக்காங்க, நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து என்ன பண்றாங்க, விமர்சிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜக படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
ஆமா.
இங்க வந்து எட்டு முறை இல்ல, நீங்க எட்நூறு முறை வந்தாலும் பாஜக தமிழ்நாட்டுல மலராது அப்படின்றது தான் எல்லாருக்குமே நிதர்சனம் உண்மை.
இடம் கிடையாது. ஆமா. ம்.
சோ அடிக்கடிக்கு வந்து என்ன பண்ணாங்க, மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் எல்லா அமைச்சர்களும் என்ன பண்ணாங்க, இங்க கூடாரமே போட்டு என்ன பண்ணாங்க, அரசியலை வந்து இது பண்ணாங்க. சோ இங்க கூடாரம் போட்டு தேர்தலை சந்திச்சாங்க.
ம்.
ஆனா தேர்தல்ல இவங்க எதிர்பார்த்த வெற்றி இவங்களுக்கு கிடைக்கல, வாக்கு வங்கியே கிடைக்கல அதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை. சோ இதனால விரக்தி அடைந்து நம்ம ஒன்றிய அரசு என்ன பண்ணிருக்குன்னா பாராபட்சம் காட்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தேர்தலுக்கு முன் வந்து என்ன பண்ணாங்க, அப்படியே வாரி இறைச்சாங்க நிதியை.
ஆமா.
தமிழ்நாட்டுக்கு ரயில்வே திட்டத்துல வந்து நாங்க வந்து பயங்கரமா நிதியை ஒதுக்குறோம், அப்படியே மேம்படுத்த போறோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒதுக்குன்றதோ கம்மியா. இன்னொன்னு டி ஆர் பாலு என்ன சொல்றாருன்னா, சோ தமிழ்நாட்டுல வந்தே பாரத் ரயில்வே திட்டத்தை வந்து ஓபன் பண்ணாங்களா, அது தொடங்கி வச்சாங்கல்ல வந்தே பாரத், அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சு கோடி கிட்ட, ஆமா தொடங்குறதுக்கே வந்துன்னா அஞ்சு கோடி கிட்ட வந்து செலவு பண்ணிருக்காங்க.
ஆமா. ம். ம். தொடங்குறதுக்கே. ம். செலவு பண்ணிருக்காங்க.
சோ அதுல பாதி கூட நீங்க ஒதுக்கலையே அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காங்க கேட்டிருக்காரு டி ஆர் பாலு.
ம். ஆமா. ம். ம்.
இன்னொன்னா, நீங்க எங்களுக்கு பிச்சை போடுறீங்களா, தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க பிச்சை போடுறீங்களா, அந்த அளவுக்கு தமிழ்நாடு கேவலமாயிருச்சா, ஒன்றிய அரசுக்கு வந்து தமிழ்நாடு அவ்வளவு வந்து இதுவான் இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் கேள்வி கேட்கும்போது மத்திய பாஜக அரசு எந்த அளவுக்கு நிதி ஒதுக்கிறன்றதை இப்ப நம்ம பார்ப்போம். அதாவது ரயில்வே பாதை திட்டத்துல மக்களவை தேர்தலுக்கு முன் ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா, திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலை ரயில்வே பாதைக்கு நூறு கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி நூறு கோடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய், வெறும் ஆயிரம் ரூபாய் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அத்திப்பட்டு பந்தூர் ரயில்வே திட்டத்துக்கு வந்து ஐம்பது கோடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ நிதி நிதி ஒதுக்குனது வந்து வெறும் ஆயிரம் ரூபாய். அதே போல திண்டிவனம் நகரிக்கு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு மு தேர்தலுக்கு முன்னாடி நூறு கோடி ஈரோடு பழனி ரயில்வே திட்டத்துக்கு வந்து நூறு கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இப்போ வெறும் ஆயிரம் ரூபாய் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சென்னை மகாபலிபுரம் கடலூர் ரயில்வே திட்டத்துக்கு இருபத்தைந்து கோடி வந்து முதல்ல வந்து ஒதுக்குனாங்க. ஆனா இப்போ வெறும் ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அதே போல மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடிக்கு நூறு கோடி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இப்போ வெறும் பதினெட்டு கோடி தான் இது பண்ணியிருக்காங்க. அதே போல ஸ்ரீபெரும்புத்தூர் கூடுவாஞ்சேரி இருங்காட்டுக்கோட்டை ஆவடி ரயில்வே பாதைக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இப்போ ஆயிரம் ரூபாய் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல மொரப்பூர் தருமபுரிக்கு நூத்தி பதினஞ்சு கோடி ஒதுக்குனாங்க. ஆனா இப்போ ஒதுக்குது நாற்பத்தி ஒன்பது கோடி. அதே போல காட்பாடி விழுப்புரம் இரட்டை பாதைக்கு வந்து நூத்தி ஐம்பது கோடி இது பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ வெறும் ஆயிரம் ரூபாய் தான் ஒதுக்கி இருக்காங்க. அதே போல சேலம் கரூர் திண்டுக்கல் இரட்டை பாதைக்கு வந்து நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இப்போ வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தான் ஒதுக்கி இருக்காங்க. அதே போல ஈரோடு கரூர் இரட்டை பாதைக்கு நூத்தி ஐம்பது கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இப்போ வெறும் ஆயிரம் ரூபாய் தான் ஒதுக்கி இருக்காங்க. சோ இவங்க வந்து கோடி கணக்குல, ஆமா வெறும் ஆயிரம் ரூபாய் ரூபாய் இவங்க வந்து கோடி கணக்குல வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கி இருக்காங்க.
வெறும் ஆயிரம் தானா? ம்.
ஆனா இவங்க கொடுத்ததோ ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ரயில்வே டிக்கெட்டு கூட வாங்க முடியாது.
ம். நம்ம வீட்டு செலவுக்கே நம்ம முதல்வர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஒரு ஒரு இதுல அவங்க வந்து ட்ரெயின் செலவுக்கு.
ஆமா ஆமா, அதாவது ரயில்வே பாதை திட்டத்துக்கு கோடி கணக்குல ஒதுக்குனாங்க.
ஆ.
தேர்தலுக்கு முன்னாடி கோடி கணக்குல ஒதுக்குனாங்க.
ம்.
ஆனா இப்ப தேர்தலுக்கு பின் ஒதுக்குன நிதி வந்து வெறும் ஆயிரம் ரூபாய் தான்.
ம்.
இந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ட்ரெயின் டிக்கெட் கூட புக் பண்ண முடியாது. ஏன்னா ட்ரெயின் டிக்கெட்டே ரேட் எல்லாம் ஏறிச்சு.
அதான். ஆமா. ட்ரெயின் செலவுக்கு கூட உதவாதே.
ஆமா, சோ இந்த அளவுக்கு வந்து மத்திய அரசு வந்து தமிழ்நாடை வந்து இந்த அளவுக்கு வஞ்சிக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. சோ இந்த தகவல்கள் எதுல வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பிங்க் புக்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அது வந்து கண்டுபிடிச்சு அந்த தரவுகளை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
சோ இது பயங்கரமான வந்து சதி அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஒன்றிய அரசு வந்து படுகொலை செய்யுது அப்படின்றது கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்களே, அட்லீஸ்ட் ஒரு பத்து கோடி ஒரு கோடி கூட ரிலீஸ் பண்ணிருக்கலாங்க.
ஆமா.
அது நாங்க ஆயிரம் ரூபாய் ஒரே கேள்வி ஒரு லட்சம் கூட இல்லைங்க, ஆயிரம் ரூபாங்க.
ஆமா. இல்ல உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலே ஆயிரம் ரூபாய் தானா அப்படின்னு.
ஆமா, ஆச்சரியமா இருக்கு. ஒதுக்குந்து நூறு கோடி, ஆனா கொடுத்தது ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்.
மீதி எங்கெங்க போச்சு அப்படின்ற மாதிரி தான் கேக்குது. ஸோ இந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஏன்னா நூறு கோடி ஒதுக்குறதுல வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ ஊழல் நடந்திருக்கும், வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லுக்கு.
ம்.
ஸோ இதை மும்முரமா வந்து என்ன பண்ணணும், மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் பாஜக அரசு இப்படிதான் அப்படின்னு. ஏன்னா இங்க வந்து பாஜக, தமிழக பாஜக வந்து வாய்க்கிழியே பேசுவாங்க, நாங்க இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கோம், அவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கோம், தமிழ்நாடுக்கு இவ்வளவு பண்ணியிருக்கோம், அவ்வளவு பண்ணியிருக்கோம்.
ஆமா.
பாஜகவும் பாஜக சேர்ந்த நிர்வாகிகளும் அது மாத்திரம் இல்ல அவங்க கூட்டணி கட்சிகளும். ஆனா இந்த அளவுக்கு பிங்க் புக்ல வந்து தரவுகள் வந்து இந்த அளவுக்கு கேவலமா இருக்குது. இதை குறிச்சு பாஜகவும் பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களும் யாருமே வந்து வாயை திறக்கவே இல்லை. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது திட்டமிட்ட சதி, தமிழ்நாட்டு மேல இவங்க வந்து என்ன பண்றாங்க, படுகொலை செய்யறாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ம். ஆமா. கண்டிப்பா. அதாவது ஒன்றிய பாஜக வந்து தமிழ்நாடு அரச எந்த அளவுக்கு வஞ்சிக்குது அப்படின்றத நேரடியாவே வெளிப்படுத்துறாங்க ஒவ்வொரு செயல்கள்லையும் ஒவ்வொரு விஷயங்களையும். சோ இன்னும் அவங்க நமக்கு என்னென்னலாம் பண்ண போறாங்க, ஏன்னா ஏற்கனவே பெரிய ஒரு பழிவாங்கல் செயல் மாதிரி வந்து வயநாட்டுல அவ்வளோ உயிர்கள் போச்சு. நமக்கும் வந்து தண்ணி இல்லாத காடு அப்படின்ற மாதிரி நிதியே இல்லாம வந்து பட்ஜெட் எல்லாம் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. சோ இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம இனி வரும் காலங்கள்ல பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.